இதுக்கு நாயன்மார் கதையெல்லாம் நாம் பார்த்தோம். நாயன்மாரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு பகவானுடைய எந்த செயலுமே ஒரு தீய செயலாகவோ தன்னை துன்புறுத்தக்கூடியதாகவோ பார்க்கக்கூடியவர் அல்ல. அவரை பொறுத்த வரைக்கும் பக்தி, அவரை பொறுத்த வரைக்கும் இறைவன் தன்னை நெருங்கி கொண்டிருக்கின்றார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். ஆனால் கதையை கேட்பவர்களுக்கு, இப்போ ஹரிச்சந்திரனுடைய கதையை கேட்டோம்னா எல்லாருக்கும் என்ன தோணும்? என்னத்துக்கே இப்படி பாடாப்படுத்துறாரு, இவ்வளோ கஷ்டப்படணுமா அப்படின்னா, யாருக்கு எந்த விஷயம் கஷ்டமா இருக்குன்னா, யாரிடத்தில் இயலாமை இருக்கிறதோ அவர்களுக்குத்தான் அந்த விஷயம் கஷ்டமாக இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். ஹரிச்சந்திரனுக்கு அதில் கஷ்டமே இருக்கல. ஏன்னா அவன் கஷ்டம் நினைச்சிருந்தா போய் சொல்லியிருப்பான். அவனுக்கு அந்த துளி கூட கஷ்டம் இல்லை. அது கஷ்டம் இல்லாத காரணத்தினால்தான் அவனால் கடைசி வரைக்கும் அவங்ககிட்ட அந்த கொள்கையோடு இருக்க முடிஞ்சது. ஆனால் கதை கேட்குற நாம என்ன நினச்சிப்போம், என்னத்துக்கு இந்த அவஸ்தை, ஒரு பொய்யை சொல்லிட்டு போனால் முடிஞ்சு போயிட்டு இல்லை அப்படின்றப்போ, இயலாமை நிலையில் இருக்கக்கூடியவருடைய கூற்று இப்படிதான் இருக்கும். ஆனால் விஷயத்தை புரிந்து கொண்டவர்கள் என்ன செய்வார்கள்? ஹரிச்சந்திரன் கஷ்டப்படவில்லை, நாம் தான் கதையை கேட்டு கஷ்டப்படுகிறோம். ஹரிச்சந்திரன் தன் எடுத்த முடிவிற்கு உறுதியாக இருந்து அதை அனுபவித்தான். அவனுக்கு வரக்கூடிய அனைத்து விஷயங்களும் நான் எவ்வளவு உறுதியாக இருக்கின்றேன் என்பதை சோதிப்பதற்காக நடக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை ஒரு டெஸ்டாக எடுத்துக்கிட்டான வழிய அதை ஒரு சேலஞ்சாக அவன் எடுத்துக்கல. அதனாலதான் அவனால் கடைசி வரைக்கும் போய் சொல்ல முடியுது. நாமளும் நமக்கு வரக்கூடிய சோதனைகள் சொல்றோம்ல, அதான் சோதனைன்னா என்னங்க? அப்போ சோதனையுடைய அடிப்படை நோக்கமே என்னன்னா, எதை நாம் இருக்கு என்று சொல்லி கொண்டிருக்கிறோமோ அது இருக்கா இல்லையா என்பதை ஊர்ஜிதப்படுத்துவது. அதான் சோதனையினுடைய அடிப்படை நோக்கம். அப்போ நமக்கு வாழ்க்கையில துன்பம் துன்பம் நாமளே சொல்லிக்கிறோம் பார்த்தீங்களா? அதை துன்பம்னு பார்க்காம it is a test for my endurance, வீழ்ச்சி அடையாமல் தாக்கு பிடிக்கக்கூடிய என்னுடைய சக்திக்கு நடத்தக்கூடிய ஒரு பரீட்சை, ஒரு சோதனை. அப்படி பார்க்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா எந்த சூழ்நிலையுமே நம்மை தாக்காது.